வணக்கம், ஓம் நம சிவாய. நேற்றுக்கு நம்ம எது வரைக்கும் படித்தோம்? அவர் வந்து மரக்கிளையின் மேலே அமர்ந்து கொண்டு ஆஞ்சநேயர் இருட்டில் அமர்ந்திருக்காரு. பொழுது விடியட்டும், பொழுது விடிஞ்ச அப்புறம் தான் நம்ம எது ஒன்றும் பேச முடியுங்க, என்ன நடக்குதுன்னு கவனிப்போம் அப்படின்னு இருக்கார். அவர் அங்கே இருக்கிறது யாருக்கும் கண்ணுக்கு புலப்படாது. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சூரிய பிரகாசம் நிறைந்த காலை நேரம் அப்படியே வந்தது. குறுகிய வடிவத்தில் மரத்தின் உச்சியில் மர மரத்தின் உச்சியில் அமர்ந்திருக்கிறார். யாரு? நம்ம ஆஞ்சநேயர். அவர் அங்கே உட்கார்ந்துருக்கிறது மற்றவங்களால பார்க்கவே முடியாது. ஆத்ம சைத்தன்யம் எந்த கரணத்தில் வீற்றிருந்து கொண்டே புறத்தில் மனிதன் புரிகின்ற நல்வினை தீவினைகளை பார்த்து கொண்டிருக்கிறது. அந்த அரிய நிலையில் ஆஞ்சநேயன் அமர்ந்து கொண்டிருந்தார். சிறிது நேரத்திற்குள் இலங்கேசனாகிய ராவணன் அங்கு வரலானான். இப்போ பொழுது விடிஞ்சிடுச்சு. கொஞ்ச நேரம் கழித்து ராவணன் வராரு. எப்படி வராரு? அவருடைய மனைவிகள் பல பேர் சூழ்ந்து அவரை வராங்க. அவர் எப்படின்னா சாமரத்தை வீசி கொண்டு வரார்கள், பட் பரிவட்டங்களை வீசி கொண்டு வருகிறார்கள். அவனது புகழை போற்றி பாடிக்கொண்டு அவன் பின்னாலேயே அவருடைய தர்ம பத்தினிகள் நிறைய பேர் வராங்க. இந்த ஆடம்பர காட்சி பார்க்கும்போது சா சீதா பிராட்டியார் இதெல்லாம் கவனிக்கல. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ராமபிரானுடைய ஸ்மரணத்திலேயே இருக்காங்களே தவிர இவன் வருவதை கூட அவர் கவனிக்கவில்லை. மரக்கிளையில் அமர்ந்த மாருதி ராவனுடைய மேனியின் பேரமைப்பை கண்டான். ஆஹா, எவ்வளோ அழகாக இருக்கார் இந்த ராவணன். அவருடைய கட்ட கட்டழகு வாய்ந்த உடலை உடைத்திருந்தான். எதிரியாக இருந்தாலும் அதனால் என்ன, சௌந்தரியம் எங்கு தென்பட்டாலும் அது சௌந்தரியம் தானே. எதிரியோருடைய சிறப்பை உள்ளபடி காண்பதும் அதை பாராட்டுவதும் வீரன் ஒருவனுக்கே சாத்தியமாகும். அவர் வந்து ஆஞ்சநேயர் வந்து ராவனுடைய கட்டழகையும் கட்டழகு உடல் அமைப்பையும் கண்டு வியந்து பாராட்டுகிறார். இப்பொழுது ராவணன் உள்ளன்போடு தபஸ்வினியாக இருந்த சீதாதேவியிடம் உரையாட ஆரம்பித்தான். என்னுடைய அன்புக்குரியவளே, என்னுடைய அன்புக்கு உரியவளே, தயவு கூர்ந்து நீ என்னோடு முரண்பட வேண்டாம். என்னுடைய இன ஜா ஜாதிப்படி, என்னுடைய இனத்தில் இருக்கிற ஐதீகப்படி உன்னை நான் வென்றிருக்கிறேன். இனி தப்பித்து கொள்ள முடியாது. ஆயினும் உன்னுடைய சம்மதமின்றி உன்னை நான் கட்டித் தழுவ மாட்டேன். உன்னிடத்து அழகை அமைப்பதில் சிருஷ்டிகர்த்தாவாகிய பிரம்மதேவன் என்னுடைய ஆற்றல் முழுவதையும் பயன்படுத்தியிருக்கிறார். பின்பு நீயோ மூவுலகளையும் வென்றுள்ள என்னை வென்றுள்ளாய். தயை கூர்ந்து பிடிவாதம் பண்ணாதே அப்படின்னு வந்து கெஞ்சி கேட்கிறார். ஆனால் அப்படி இருந்தும் என்னிடத்திலிருந்து எவ்விதத்தில் Rama மிக்கான் ஆவான் என்றும் கேட்கிறார். சீதா பிராட்டி ஒரு துரும்பு எடுத்து அப்படி போடுறாங்க. அப்புறம் அந்த துரும்பை பார்த்தபடியே அமைதியோடும் மன ஒடுக்கத்தோடும் பேசுறாங்க. என்ன பேசுறாங்க? உன்னுடைய மனதை என்னிடத்தில் பிரித்தெடுத்து உனக்கு சொந்தமான உள்ள மனைவி மகள் மீது நாட்டுவாயாக. வேறொரு மனிதனுடைய கற்புடைய மனைவியின் மீது நாட்டம் வைப்பதால் நீ பாபத்துக்கு உள்ளாகிறாய் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் லங்காவாசிகள் பெரும் துயரத்துக்கு ஆளாகப் போகிறார்கள். என் தலைவனாகிய ராவணிடத்தில் என்னை பிரித்து வைக்க யாருக்கும் இயலாது அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு அடுத்தது நாளைக்கு சொல்கிறேன். வணக்கம்.